தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த வார்த்தை கேட்கிறவங்க ஒவ்வொருத்தரையுமே இயேசு அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த வார்த்தை உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆஹ் உங்களுக்கு புத்திமதிகளை சொல்லக்கூடிய வார்த்தையாகவும் ஆண்டவர் மாற்றுவாரு. ஆஹ் இதனால உங்க மத்தியில நான் சொல்ல போற வசனம் என்ன என்னவென்றால், ஆஹ் பிரசங்கி ஒன்பது எட்டு உங்க மத்தியில வாசிக்கிறேன். உன் வஸ்திரங்கள் எப்போதும் வெண்மையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாததையும் இருப்பதாக அப்படின்னு இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். உன் வஸ்திரம் எப்போதும் வெண்மையாய், வஸ்திரம்ங்கிறது வெண்மை நமக்கு ஆஹ், எழுத்து பிரகாரமா பா-, பார்க்கணும். பார்த்தோம்னு சொன்னாக்க ஆண்டவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்ம நம்மளுடைய வஸ்திரம் வந்து வெண்மையாக இருக்க வேண்டும். அல்லது வஸ்திரங்கிறது ரட்சிப்பு வஸ்திரம் என்ன இருக்குது. இப்ப அவ வந்து, ஆஹ், ரட்சிப்பு வந்து கெட்டு போகாதபடி, ரட்சிப்புல ஒரு கரை இல்லாதபடி அதையும் நம்ம வெண்மையாக காத்துக்கொள்ள வேண்டும். நம்ம வஸ்திரமும் நம்ம ஆண்டோட பிள்ளைங்கிற ஒரு அடையாளத்துக்கு எப்பொழுதும் வெண்மையாக இருந்தா அது நல்லதா இருக்கும். அது நம்மளை என்ன செய்யணும், பக்குவப்படுத்தும். ஆஹ் நம்மளுடைய மனசை, நம்மளுடைய வந்து நம்மளுடைய நடவடிக்கைய எல்லாமே நம்ம வந்து ஆண்டோட பிள்ளை, ஆண்டோட பிள்ளையாக இருக்கிறதுக்கு நம்மளை கரெக்ட்படுத்தி தகுதிப்படுத்தி அது வழிநடத்தும். அதனால வெண் வஸ்திரம் நமக்கு தேவை. இன்னைக்கு அரசியல்வாதிகளே வந்து என்ன செய்யறாங்க, தன்னுடைய பவரை காட்டுறதுக்கு அரசியல்வாதியா இருக்கிறதுக்காக இருக்கிறாங்கிறதுனால அவங்க கூட அநேக பேருக்கு நிறைய பேர் வெண் வஸ்திரம் தான் போடுறாங்க. அப்ப அவங்களே அப்படி போடும் பொழுது ஏன் நம்ம போடக்கூடாது? நமக்கு வே-, வேத வசனம் சொல்லப்பட்டிருக்குது, வெண் வஸ்திரம் போட்டு போட்டுங்கன்னா வெளிப்படுத்துற விஷயத்துலதான் நம்ம வாசிக்கிறோம். வெண் வஸ்திரங்கிறது நம்மளை வந்து தகுதிப்படுத்தி அது ஆண்டோட பிள்ளைங்களை அடையாளத்தை கொடுக்கறது மட்டும் இல்ல, நம்மள அநேக விஷயத்துல நம்மளை பக்குவப்படுத்தி நம்மளை என்ன செய்யும், வழிநடத்தும். அதே போல நம்மளுடைய ரட்சிப்பை நம்ம காத்துக்கொள்ள வேண்டும், கரை கரப்படாதபடி காத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த இன்னொரு வா-, வார்த்தை அதுல சொல்லப்பட்டிருக்குது, உன் தலைக்கு உன் தலைக்கு எண்ணெய் குறையாது இருப்பதாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. உன் தலைக்கு எண்ணெய் குறையாம இரு-, இருக்க, இருக்க வேண்டும். இது என்னங்கிறது பார்க்க போனோம்னு சொன்னாக்க இந்த அபிஷேகத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். அபிஷேகம், இந்த அபிஷேகம் வந்து குறையாம இருக்க வேண்டும். அப்ப இந்த அபிஷேகம் குறையாம இருக்க வேண்டும் சொன்னா நீ எப்ப என்ன செய்யணும், நீ ஆண்டவர்கிட்ட நெருங்கி உறவாடணும், ஆண்டவரை ஆராதிக்கணும், துதிக்கணும். இப்ப இந்த அபிஷேகமானது குறையாம எப்பொழுது உங்களுக்கு இருக்கும்னு சொன்னா அந்த அபிஷேகம் வந்து உன்னை உங்களை அநேக விஷயங்களை உங்களை ஆசீர்வாதத்துக்கு வ-, வ-, நேராக உங்களை வழிநடத்தும். அது மட்டும் இல்ல, முடிந்த அந்த ராஜ்யத்துக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கும். அநேக அந்த அபிஷேகமானது உங்களை போதிச்சு வழிநடத்தும்.
அது உங்களுக்கு ஆசீர்வாதமா அந்த அபிஷேகமானது உங்கள்ட்ட இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா சத்துரு சத்துருவோ பிசாசுடைய கிரியைகளை வந்து உங்களை அணுகாது. அது பாருங்க, ச- சங்கீதக்காரர் தா- தாவீதை சொல்றாரு. சங்கீதம் இருபத்தி மூணாவதுல நல்லா தெளிவாக நம்ம வாசிக்கலாம். ஆஹ் சங்கீதம் இருபத்தி மூணு ஆஹ் அஞ்சாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீ எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயா அபிஷேகம் பண்ணுகிறீர். பாருங்க, இப்ப எண்ணெய்ங்கிறது வந்து என்ன செய்யுது? அபிஷேகத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். இப்ப இது சத்துருக்களுக்கு முன்பாக நம்ம வாசிக்கிறோம். சத்துருக்கள் முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். இப்ப இந்த அபிஷேகமானது நமக்குள்ள இருக்கும் சொன்னாக்கா, இந்த எண்ணெய் குறையாம அபிஷேகம் குறையாம எப்பொழுதும் நம்ம காத்து கொண்டு ஆண்டவருடைய பிள்ளையாக நம்ம வாழ்வோம் சொன்னாக்கா, அபிஷேகத்திலே நிரம்பி இருப்போம் சொன்னாக்கா, எண்ணெய்க்குள்ள நிரம்பி இருப்போம் சொன்னாக்கா, நம்மளோட வஸ்திரம் வந்து ரசிப்பு வஸ்திரம் வந்து கரையில்லாதபடி நம்மளை காத்துக்கொள்ளும் சொன்னா, நம்மளோட வஸ்திர வஸ்திரமா ஆண்டவரோட பிள்ளைகளை நம்ம கேட்டோம். வாச நம்ம ஒரு நாலஞ்சு வாரமாக என்ன சொல்றாங்க? என்ன வசனம் வா- வார்த்தை பிரசங்கம் பண்றாங்க? கிறிஸ்துவின் அடையாளங்கள், கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறது அச்சி அடையாளங்கள், அடையாளங்கள் என்னங்கிறத தெளிவுபடுத்தி வாசிங்க. நம்ம இந்த மத்தியில ஒரு நாலு வாரமாக அதை எடுத்து நம்ம பே- பேசினார். நமக்கு அது ரொம்ப பிரயோசனமாக இருந்துச்சு. அப்ப அந்த ரட்சிப்பு வஸ்திரத்துக்கு கூட உங்களோட வஸ்திரம் வெண்மையாக இருக்கிறது கூட நீங்க அது ஒரு அச்ச அடையாளம். நீங்க ஆண்டோட பிள்ளைங்கிறது உங்க ஒரு அடையாளமாக அது காட்டி கொடுக்குது. இங்க அபிஷேகம் என்ன ஒரு அடையாளமாக காட்டி கொடுக்குது. சத்துரு உங்களை பார்த்து தூரம் ஓடுவான். சத்துரு உங்க கிட்டக்கு நெருங்காது. மந்திரமோ தந்திரமோ சூனியமோ ஆஹ் எந்த என்ன பிசாசா இருந்தாலும் சரி, இந்த அபிஷேகம் இந்த எண்ணெய் உங்களுக்குள்ள எப்பொழுதும் நிரம்பி இருந்தாக்க எதுவுமே உங்க கிட்டக்கு வராது, உங்களை அணுகாது. பாவம் உங்களை அணுகாதபடி இந்த பரிசுத்தம், இந்த எண்ணெய், இந்த அபிஷேகம் உங்களை காத்துக்கொள்ளும். உங்களோட வஸ்திரம் வெண்மையாக பிரகாசித்துக் கொண்டே இருக்கும். இவ்விதமாக நீங்க ஆண்டவருக்குள்ள இருந்தாதான் இது வந்து அதிகமாக அந்த அபிஷேகம் குறையாம அந்த எண்ணெய் குறையாத உங்களை காத்துக்கொள்ள முடியும். அதுதான் நீங்க பைபிள் ஸ்டடிக்கு வாங்க, உபவாச ஜெபத்துக்கு வாங்க, ஆஹ் வந்து ஆராதனை வந்து தடை பண்ணாதீங்க. இன்னைக்கு ஒரு ச- ரொம்ப முக்கியமான ஆளுங்க சில நேரம் காணும். கேட்டா நாங்களும் ஒரு விசுவாசி தான். நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, நான் விசுவாசி தான் விசுவாசி தான் சில இது சொன்னீங்கல்ல, அதே போல நாங்களும் ஒரு விசுவாசின்னு சொல்லியிருப்பாங்க. என்ன முக்கியமான நாளை பார்த்து கேட்கலாம். வசனம் ஒண்ணு, அந்த ஓய்வு நாள வந்து என்ன செய்யக்கூடாது? ஆசையாக சொந்த பேச்சை பேசாமல் சொந்த காரியங்களை செய்யாதபடி தேவ சமூகத்துல அவருக்கு அவர்கிட்ட இருந்து நம்ம ஆராதிக்கும் பொழுது பூமி உயர்ந்த இடங்கள உன் ஏறி இருக்க பண்ணுவேன் அப்படின்னு நான் வசனம் சொல்லப்பட்டிருக்க. ஏசாயா ஐம்பத்தி எட்டுல நம்ம இவ்விதமா நம்ம வாசிக்கிறோம். நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சு இருந்தும் என்ன செய்யறாங்க? இன்னைக்கு பார்த்து முக்கியமான முக்கியமான ஆளுகள் வந்து முக்கியமான ஏன் நமக்கு வந்து வரலன்னு சொன்னா அந்த சத்துரு வந்து தடை பண்ணுது. நம்ம ஆசீர்வாதத்துக்கு நேராக ஆசீர்வதிக்கப்பட முடியாதபடி, இங்க சபையில வந்து ஆண்டவர் ஆராதிக்க முடியாதபடி சத்துருவானவன் தடுத்து கொண்டு போறான். ஏன்? அபிஷேகம் இல்லை.
சத்துரு தடுத்து கொண்டு போறான். வஸ்திரம் வெண்மையாக இல்லை, அங்கே ரட்சிப்பு இல்லை, சத்துருவான தடுத்து கொண்டு போறான் அன்னைக்கு அன்னைக்கு அநேக பேரை. இப்படி இல்லாதபடி நம்ம ஆண்டவருக்கு ஆண்டவருக்குள்ள இருந்தாதான் அந்த அபிஷேகமானது நம்மளை நிரப்பி வழி நடத்தும். அது நமக்கு பிரயோசனமா இருக்கும். அதனால நீங்க ஆண்டவோட ஆண்டவோட பிள்ளைகளா இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தருமே எப்பொழுதும் அபிஷேகத்துல அந்த எண்ணெயில நிரப்பி இருக்கணும். அதே போல உங்களோட வஸ்திரம் வெண்மையாக இருக்கணும். அச்சு அடையாளமாக நீங்க நான் கிறிஸ்தவர்கள், நான் ஆண்டவோட பிள்ளை, நான் விசுவாசி, நீங்க ஒரு அடையாளம் உள்ளவர்களா வாசித்தா ஆண்டவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.